ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நானூறாவது நாமாவளியாக ஓம் தர்ப்பண சோபிதாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி கண்ணாடி போல் சுத்தமாய் பிரகாசிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கண்ணாடி மாதிரி இருக்கார் அப்படின்னா என்ன? கண்ணாடி எது எதிர்க்க இருக்கோ அதை அப்படியே பிரதிபலிச்சிடும். அப்போ கண்ணாடி போல் சுத்தமாக இருக்கார் அப்படின்னா கண்ணாடி யாருக்காகவோ எதுக்காகவோ மாற்றி காமிக்குமா? இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், இவர் படித்தவர், படிக்காதவர், ஏழை, பணக்காரன், எந்த வித்தியாசமும் பார்க்காது. என்ன இருக்கோ அது காமி. சிலவ அந்த கண்ணாடி மேலே கோவப்பட்டு கண்ணாடியை உடைச்சிட்டாலும் இன்னொரு கண்ணாடி வாங்கிட்டு வந்து மாட்டினாலும் முகத்தினுடைய அழகு என்னவோ அதை தான் அது காமிக்கும். அப்போ அந்த கண்ணாடி எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி அப்படி சுத்தமாக பிரகாசிப்பார். அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, கண்ணாடி ஆடிண்டே இருந்தால் என்னாகும்? பிம்பம் சரியாக தெரியாது. அப்போ கண்ணாடி சரியாக இருந்தால் அந்த நம்மளுடைய பிரதிபிம்பம் என்னவோ அது தெரியும், அதில் மாற்றம் வராது. அது மாதிரி நம் மனதை அடக்கினால் ஹிருதய குகையில் முருகப்பெருமான் வெளிப்படுவார். மனம் போல மாங்கல்யம், மனம் போல பாக்கியம்னு பெரியவா எல்லாம் அந்த காலத்தில் ஆசீர்வாதம் பண்ணுற நோக்கமும் அதுதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ, எத் பாவம் தத் பவதி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கான ஆற்றல் எல்லாம் அப்படியே வெளிப்படும். அப்போ நல்லதை நினைக்க நினைக்க நல்ல சக்தியெல்லாம் நம்மக்கிட்டேருந்து வெளிப்படும். ஏன்னா இறைவனை பூஜை பண்ணால் சுவாமி வருவாரானா வரமாட்டார். ஏன் வரமாட்டார்னா அவர் போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவர் வெளிப்பட வைக்கணும். அப்போ வெளிப்பட வைக்கணும்னா என்ன பண்ணணும்? தடுங்கோல் மனத்தை. மனம் கண்ணாடி மாதிரி ஆடிண்டே இருந்தா முகம் எப்படி தெரியும்? அப்போ தடுங்கோல் மனத்தை, விடுங்கோல் வெகுளியை, கோபத்தை விடணும். விடுங்கோல் வெகுளியை, தானம் என்றும் இடுங்கோல் எழுபாரும் உய்ய கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தாமே உமக்கு வெளிப்படுமே அப்படின்னு அழகாக வர்ணிப்பார் கந்தர் அலங்காரத்தில். அப்படி சுவாமி வெளிப்படுவார். அப்போ கண்ணாடிக்கு எதிர்க்க என்ன இருக்கோ அது அதில் வெளிப்படுவது போல கண்ணாடி போல் சுத்தமாய் பிரகாசிப்பவருக்கு நமஸ்காரம்னு தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தர்ப்பண சோபிதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.